கதறான் வந்து ஆயிடுச்சு ஆமா நக்கிங்க போட மாட்டேன் போடாத சாப்பாடு போடாத ஒரே ஊருக்குள்ள நான் செல்லமா பெட்டம்பா ஆமாம் சாப்பிடலன்னா நான் சாப்பிட மாட்டேன்

சொத்து சுதந்திரம் எல்லாம் இப்பதான் இறந்துட்டான் இறந்துட்டு அழுவுறான் தாய்க்கு சாப்பாடு போடல இருக்க பார்த்தெல்லாம் தாயிக்கு சாப்பாடு போடல நான் இப்ப இல்லாத பார்த்து நான் அழுவுறேன் எல்லாத்தையும் இறந்துட்டான் வந்து படுத்து கிடப்பான் வந்து கோயில்லாம் வருவாரு சொல்றேன்னு தெரியாது அப்ப இருந்தது கண்ணம் நசிடுது இன்னைக்கு

அயனாரு அப்ப இருக்க என்ன பண்ணாருக்கு எல்லாம் வந்து ஏத்திட்டு போயிட்டாரு மறுநாள் வந்தாரு அம்மா அம்மா தாத்தா அங்கதான் இருக்கிறாரு வேற என்ன பூஜை பண்ண ஆரம்பிச்சாரு ஒரு ஜோல பையன் மாதிரி மஞ்சள்ல அவருக்கு அப்பயும் எழுபத்தஞ்சு இருக்கும் பதினேழு அவருக்கு அப்பயும் எழுபத்தஞ்சு இருக்கும்

மனமாச்சார கசப்புணிச்சு காணச்சு உள்ளவங்க நம்மளை சுற்றின்னு ஊடு சொந்தம் பந்தம் எங்கள் தொழில் எந்த விதத்துலயும் இருப்பாங்க அவங்களுக்கு என்னன்னா கடவுள் பக்கம் இருக்கிறாங்கனு அவங்க நினைக்கக்கூடாது நினைச்சாலே அது நம்மள எட்ட போகும் இல்லை அதுவும் ஒரு அதுக்கு தான் சொல்லக்கூடாது ஆனா கடவுள் வந்து மனித ரூபத்துல வர்றாங்க சொல்ல மாட்டோம்

இதை நாங்க ஐயா பேசினார் நான் பேசுவேன் எல்லாம் பேசினாலும் நீங்க உணர்ந்தாதான் தெரியும் அவர் அழைக்காம இங்க ஒரு வருவதற்கு வாய்ப்பு இல்லை வெப் நியூஸ் பாருங்க நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க